வணக்கம் மக்களே, நான் குணா. இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் இருக்கோம். பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து மதுரை போகிறோம். எதுக்கு சென்னையிலேருந்து மதுரை வந்து தேர்தலில் வாக்கு செலுத்துறதுக்குன்ற ஒரே காரணத்துக்காண்டி தான் போகிறோம். வேறு எதுவும் பெருசாக வேலை இல்லை. எதில் போகிறோம்னா தேஜஸில் போகிறோம், தேஜஸ் எக்ஸ்பிரஸில் போகிறோம். இதில் வந்து ரெண்டு கோச் இருக்குது. ஒன்று எக்ஸிக்யூட்டிவ் காரு, இன்னொன்று சேர் காரு. பதிவு பண்ணுறது வந்து சேர் காரில் போட்டிருக்கோம். எக்ஸிக்யூட்டிவ் காரை தேடிக்கிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது. சரி வீடியோவில் காமிச்சிரோன்னு பார்த்தா இந்த எக்ஸிக்யூட்டிவ் கார் எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெயின் எப்படி பார்த்தீங்கன்னா ஆறே கால் மணி நேரத்தில் வந்துட்டு சென்னையிலேருந்து மதுரைக்கே போயிடும். இங்கே சென்னையில் எக்ம எழும்பூரில் எடுத்தாங்கன்னா தாம்பரத்தில் கூட நிப்பாட்ட மாட்டாங்க. நேராக வந்து திருச்சியில் தான் முதல் ஸ்டாப்பு, நிறுத்த முதல் நிறுத்தம். ரெண்டாவது வந்து ரெண்டாவது வந்து மதுரை. அவ்வளோதான். அரை மணி நேரம் வண்டி ஆறு மணிக்குன்னா அஞ்சரைக்கு தான் கிட்டத்தட்ட எடுத்தாங்களே. உள்ளே போயிட்டு இந்த ஊருக்கு ரெஸ்ட் ரூம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? சேர் காரோட ரெஸ்ட் ரூம் மக்களே. வெஸ்டர்ன் அந்த சைடு இந்தியன் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று தான் மக்களே இருக்குது. இந்த பக்கம் அப்புறம் எலக்ட்ரிக் இதாக இருக்குது. அப்புறம் சாப்பாடு
थैला लाया नहीं,
चलो नहीं ले
पास में बोला था मेरे को पेपर लेके भेज दिया बांटने के लिए, फोटो लेने के लिए।
அவங்க அவங்கள வே கூட வச்சிங்க.
இதான் மக்களே எக்ஸிக்யூட்டிவ் காரு.
Madurai வந்து six o'clock five thirty six கிளம்புனா போதும்.
இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு. சீட்டு எப்படி இருக்கு பாருங்க, சோஃபா மாதிரி ஆட்டோமேட்டிக் போல். இப்படியே இதுலேருந்து ஃபுல்லாக இதுலேருந்து அப்படியே நார்மலாக ஆரம்பிச்சிருச்சு சேர் காரு. இது சேர் காரோட ரெஸ்ட் ரூம். ரொம்ப ஒன்றும் பெரிய வித்தியாசம் இருக்க மாதிரி தெரில.
அதில் இந்தியன் மக்களே. இந்த எக்ஸிக்யூட்டிவ் காருக்கும் சேர் காருக்கும் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா டிஃப்ரென்ஸ் மக்களே. எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. லக்கேஜ் ஸ்பேஸ், ஒரு வாட்டர் பாட்டிலு, தமிழ் செய்தித்தாள், பொம்மை படம் பார்த்துப்போம். இது போகுது. ஒரு ஆங்கில செய்தித்தாள், ஸ்டாண்டு, சார்ஜிங் போட்டு ஃபுட் ரெஸ்ட் இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. கேபிள் இது பண்ணி இதில் வந்து போடாதீங்க மக்களே. அடாப்டர்லாம் போட்டிங்கன்னா உங்கள் டிவைஸ் ஹேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மக்களை வண்டி எடுத்துட்டாங்க, அதுவே ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸ்டாப்புக்கு மட்டும்தான் ஆன் ஆகும் போல். ப்ரெஸ் பண்ணால் தான் போல். இந்த ஆட்டோமேட்டிக்காக கால் வச்சா சென்சாரில் இல்லை போல். டாப்பில் சென்ட்ரு இது செம்மையாக இருக்குது.
என்ன?
மெசேஜ் மட்டும் போட்டேன்.
உங்களுக்கு வேணும்னா இது வந்து பூட்டிக்கலாம் மக்களே.
மெசேஜ் போட்டுட்டு நான் அஞ்சு மணிக்கெல்லாம் இங்கேருந்து கிளம்பிட்டேன்.
இது ஒரு ஸ்டெப் ஒன்று, ரெண்டு ஸ்டெப் வச்சு
இன்னைக்கு காலையில், அப்போ ஆ காலையில் அவருக்கு மெசேஜ் மட்டும் போட்டுட்டேன்.
இப்படியே அடைச்சிக்கலாம் போல்.
அதுக்கு மட்டும் நாளைக்கு வந்து நாளைக்கு வந்துடுவேன்.
பாதி வரையும் கீழே ஒன்றுத்தையும் காணும் அடைக்கிறதுக்கு, அது மறைச்சிக்கலாம் போல். இந்த மாதிரி மேலே ரீடிங் லைட் மாதிரி
இல்லைன்னா பூ தான் போகணும்.
பரவாயில்ல, எல்லாம் ஒர்க் ஆகுது.
ம் ம் இல்லாட்டி அந்த அடுத்த நாள் லீவ் எடுக்கணும்.
இந்த இருக்கு பாருங்க,
நான் நைட்டே கிளம்பி இன்னைக்கு சாயந்தரம் கிளம்பிட்டு மிட் நைட்டு வந்துடுவேன். எப்படியும் வந்துட்டேன்னா அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிடுவேன். ம் ம் ஆ நாளைக்கு வந்துடுவேன்.
இது அந்த பக்கம் இருக்கிறதுக்கு
ம் ஏற்கனவே சொன்னான்னு சொல்லுங்கக்கா. நான் அவருக்கு மெசேஜ் மட்டும் தான் போட்டேன்.
நமக்கு இந்த இருக்கு, நமக்கு பிஞ்சு போனது
ம்.
வச்சு. இது ஃபுல்லாக போட்டால் நல்லா இருக்குமா இல்லை? ஆறு மணிக்கு ஏறினோம், அது ஏழு அஞ்சுக்கு டீ ஸ்நாக்ஸ் வந்துருக்கு. ஹாட் வாட்ரு, அந்த பிஸ்கட்டுக்கு மாதிரி கலக்கிறதுக்கு டீலேயே இன்ஸ்டன்ட் பவுடர். இதான் மக்களுக்கு காலையில் சாப்பாடு. சாம்பார், பொங்கல், கேசரி, சட்னி, இட்லி, ஒரு வடை. இந்த பொங்கல் இத்தனை கொண்டு கொடுத்துருக்காங்க, பாதி இது கூட இல்லை. யானை பசிக்கு சோள பொரியான்ற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் நான் ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்டாலே இதை விட அதிகமாக சாப்பிடுவேன். மக்களே, இது நான்வெஜ்ஜு சாப்பாடாம், அசைவமாக. அதாவது ஒரு முட்டையை இது பண்ணி வச்சுட்டா அசைவமாக.
இது பட்டர் ஒன்று கொடுத்துருக்கான், சாஸ் பேக்கெட்டு, ரெண்டு கட்லெட்டு, ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட்டு, ஒரு கேக்கு. இது நான்வெஜ்ஜு. இது எப்படி இது கிட்டத்தட்ட இரநூறுவாய்க்கு மேலே சொன்னாங்க. நம்ம சாப்பிட்ட வெஜ்ஜு வந்து நூற்றி எழுபதாம். வெறும் ரெண்டு இட்லி, இத்தனைக்கு கொண்டு பொங்கல், கேசரி, வடை வந்து சாம்பார் வந்துட்டு நூற்றி எழுபதாம். தயவு செஞ்சு தேஜஸில் வரீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நீங்களே வாங்கிட்டு வந்துடுங்க, இங்கே பத்தாது. அதே மாதிரி டேஸ்ட்டு ஓகேவாக தான் இருந்துச்சு, ஆனால் வந்துட்டு காசு ரொம்ப அதிகம். மக்களே, மதுரை வந்துட்டோம். சரியாக பன்னெண்டு மணிக்கெலாம் வந்து பன்னெண்டு மணிக்கெலாம் வந்து இறக்கி விட்டாங்க. உள்ளே வரும்போது சாப்பாடு மட்டும் ஸ்நாக்ஸு, ஜூஸு அந்த மாதிரி பசிக்கு எதாவது வாங்கி வச்சுக்கோங்க. உள்ளே வேறு எங்கேயும் கிடைக்காது. இந்த டோரை பூட்டினான்னா கீழே இறங்கி தி திருச்சிலேயோ திண்டுக்கல்லையோ ரெண்டு ஸ்டாப் நிப்பாட்டினாங்க. ஆனால் திருச்சி சென்னை, நான் திருச்சி மதுரைன்னு நினச்சேன். திருச்சிக்கு அடுத்து திண்டுக்கல்லையும் நிப்பாட்டினாங்க. திண்டுக்கல்லில் இந்த டோரை மூடிட்டாங்கன்னா அடுத்து நீங்கள் ஏறவே முடியாது உள்ளே. திருச்சியில் ஸ்நாக்ஸ் வாங்க இறங்கிட்டா ஒரு வேளை மூடிட்டாங்கன்னா அப்புறம் ரொம்ப சிரமமாயிரும். சரி மக்களே, தொடர்ந்து காந்தி முடிச்சுக்கிறேன். நன்றி.